வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 15 வெற்றி பெற வழி என்ன என்று சொல்கிறார் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரில். வெற்றி பெற வழி வேறு எதுவும் இல்லை, ஒன்றே ஒன்றுதான். அது எது செய்தாலும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ ஊறு விளைவிக்காமல் செய்கிற செயல் எதுவானாலும் அது வெற்றியை மட்டுமே ஈட்டி தரும், நம்புங்கள் என்று கூறுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். இதனையே தான் வேதங்களும் அதன் வழிபட்டு வந்த புராணங்களும் சொல்கின்றன. இன்னும் சொல்ல போனால் தமிழின் அத்துணை அற இலக்கியங்களும் வலியுறுத்துவது என்னவென்றால் யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் வாழ்வது என்பதுதான். அதுதான் உண்மையான வெற்றியை தவிர எப்படியாவிலும் பணம் சேர்த்து விடுவது, எப்படியாகிலும் பதவியை பெற்று விடுவது என்பதெல்லாம் வெற்றி என்று கருவது சாதாரண மக்களின் கருத்தாக இருக்கிறது. அந்த வெற்றி நிலைத்த வெற்றி அல்ல, மகிழ்ச்சி நிலைத்த மகிழ்ச்சி அல்ல அதனால் வருவது என்பதை உணர்ந்து எப்பொழுதும் எல்லோருக்கும் நன்மையே செய்ய வேண்டும் என்று நாட்டமாய் இருக்க வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். ஒரு தந்தையின் அக்கறையோடு இன்னொரு செய்தியையும் அவர் சொல்கிறார். பிறருக்கு துன்பம் வருகிறது, அதை நீக்க வேண்டும் என்று நீங்கள் முயல வேண்டும், உண்மைதான். அப்படி முயல்கிற போது உங்களுக்கே துன்பம் வந்து விடுகிற அளவிற்கு அது போய்விடக்கூடாது, பார்த்து செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு துன்பம் வந்துவிட்ட பிறகு அந்த துன்பம் நீங்குவதற்கு நீங்கள் பிறரை கெஞ்சக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அந்த நிலைக்கு நீங்கள் ஆட்பட்டு விடக்கூடாது என்று அறிவுறுத்துகிறார். எனவே அன்பர்களே, அருள் தந்தை தத்துவஞானி மாமுனி அவர்கள் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், எந்த காலத்திலும் பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் செய்கிற அந்த செயல் எப்பொழுதும் தகுந்த வெற்றியை விளைவை தந்தே தீரும், நம்புங்கள் என்று சொல்லுகிறார் என்கிற செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.